திருச்சிற்றம்பலம். இருநிலனாய் தீயாகி நீருமாகி இயமானாய் எரியும் காற்றுமாகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி பெரிநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிறர் உருவது உருவம் தம் உருவும் தாமேயாகி நெருநடையாய் இன்றாகி நாளையாகி நிமிர் புன்சடையடிகள் நின்றவாறே. நிமிர் புன்சடையடிகள் நின்றவாறே. மண்ணாகி விண்ணாகி மலையுமாகி வைரமுமாய் மாணிக்கந்தானேயாகி கண்ணாகி கண்ணுக்கோர் மணியுமாகி கலையா கலைஞானத்தானேயாகி கலையாகி கலைஞானத்தானேயாகி பொன்னாகி பொன்னுக்கோர் ஆணுமாகி பிரளயத்துக்கு அப்பால் ஓர் அண்டமாகி எண்ணாகி எண்ணுக்கோர் எழுத்துமாகி எண்ணாகி எண்ணுக்கோர் எழுத்துமாகி எழிசுடராய் எம்மடிகள் நின்றவாறே. எழும் சுடராய் எம் அடிகள் நின்றவாறே. கல்லாகி களராகி காணுமாகி காவிரியாய் கால் ஆறாய் கழியுமாகி காவிரியாய் கால் ஆறாய் கழியுமாகி புல்லாகி புதலாகி பூடுமாகி பரமாகிப் புறமூன்றும் கெடுத்தானாகி சொல்லாகி சொல்லுக்கோர் பொருளுமாகி களவாகி கலாவுக்கோர் குழலா சூழலாகி கழலாகி கலாவுக்கோர் சூழலாகி நெல்லாகி நினைவாகி நீருமாகி நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. நெடும் சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. காற்றாகி கார்முகிலாய் காலம் மூன்றாய் காற்றாகி கார்முகிலாய் காலம் மூன்றாய் கனவாகி நனவாகி கங்குலாய் கூற்றாகி கூற்றத்தைத்த கொள்களிறுமாகி குறைகடலாய் குறைகடலோர் கோணுமாகி நீற்றனாய் நீரேற்ற மேனியுமாய் நீள் விசும்பாய் நீள் விசும்பாய் நீள் விசும்பின் உச்சியாகி ஏற்றனாய் ஏறும்பும் சொல்வனாகி ஏற்றனாய் ஏறுந்த செல்வனாகி எழும் சுடராய் எம் அடிகள் நின்றவாறே. எழும் சுடராய் எம் அடிகள் நின்றவாறே. தீயாகி நீராகி திண்மையாகி திசையாகி அத்திசைக்கோர் தெய்வமாகி தாயாகி தந்தையாய் சார்புமாகி தாரகையும் ஞாயிறும் தன்மதியுமாகி தாரகையும் ஞாயிறும் தன்மதியுமாகி காயாகி பழமாகி பழத்தில் நின்ற ரதங்கள் நுகர்வானும் தானேயாகி நீயாகி நானாகி நேர்மையாகி நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. நெடுஞ்சுடர்கள் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே.
அங்கமாய் ஆதியுமாய் வேதமாகி அருமறையொடு ஐம்பூதந்தானேயாகி பங்கமாய் பல சொல்லும் தானேயாகி பால்மதியோடாதியுமா ஆய் வான்மையாகி பால்மதியோடாதியுமாய் பான்மையாகி கங்கையாய் காவிரியாய் கன்னியாகி கடலாகி மலையாகி கழியுமாகி எங்குமாய் ஏரூர்ந்த செல்வமாகி எங்குமாய் ஏரூர்ந்த செல்வமாகி எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. எழுஞ்சுடர்கள் எம் அடியாய் நின்றவாறே. மாதா பிதா மக்களாகி மறிகடலும் பால் விசும்பின் தானேயாகி கோதாவிரியாய் குமரியாகி கொள்புலித்தோள் ஆடை குழனாகி போதாய மலர் கொண்டு போற்றி நின்று போதாய் மலர் கொண்டு போற்றி நின்று புனைவார் பிறப்பறுக்கும் புனிதமாகி யாதானும் என் நினைந்தார்க்கு எளிதேனாகி அழவல் அழல் வண்ண வண்ணர்தாம் நின்றவாறே. அழல் வண்ண வண்ணவர்தாம் நின்றவாறே. ஆவாகி ஆவினில் ஐந்துமாகி அறிவாகி அழலாகி அவியுமாய் நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதந்துள்ளேனாகி பூவாகி பூவுக்கோர் நாற்றமாகி புக்குளால் வாசமாய் நின்றாகின தேவர் தேவர் முதலுமாகி செழுஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. செழுஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே.
நீராகி நீள் அகலம் தானேயாகி நீழலாகி நிழலாகி நீள் விசும்பின் உச்சியாகி பேராகி பேருக்கோர் பெருமையாகி பெருமதில்கள் மூன்றினையும் எய்தானாகி ஆரேனும் தன்னுடையதோர் தம்மையெல்லாம் ஆட்கொள்ள வல்லாம் ஈசனார்தம் பாராகி பண்ணாகி பாடலாகி பாஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. பரஞ்சுடராய் சென்றடிகள் பரம் சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. மாசலாகி நான் முகனாய் மாபூதமாய் மறுக்கமாய் அருக்கமாய் மகிழுமாகி பாலாகி எண்டிசைக்கும் எல்லையாகி பரப்பாகி பரலோகத்தானேயாகி பூலோகம பூலோக புவலோக கவலோகமாய் பூதங்களாய் புராணந்தானேயாகி பூதங்களாய் புராணந்தானேயாகி ஏலார்தன் தனவெல்லாம் எல்விப்பானாய் ஏலார் தனவெல்லாம் எல்விப்பானாய் எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. எழும் சுடர்கள் எம் அடிகள் நின்றவாறே. நின்ற திருத்தாண்டவத்தில் உருத்திர தாண்டவம் இது ரொம்ப அருமையாக இருக்குது. இதெல்லாம் ரசித்து படித்தோம்னா ரொம்ப மிகுந்த நமக்கு பயனையும் பண்பையும் தரக்கூடியது. சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம. குறைநிலை இருப்பின் மன்னித்தருள்க. Ramasamy from Kumbakonam. Thank you.